காமாட்சி அம்மன் வழிபாடும் கல்யாணம் நடப்பதற்குண்டான வேலையும். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, இப்போ காமாட்சி அம்மனை பற்றி ஏன் சொல்கிறேன் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகிலேயே காஞ்சியிலே கடம்பா நதியிலே அம்மை தவம் செய்யும் போது சிவபெருமான் அங்கே தண்ணீரை ஏவி அவருடைய தவத்தை கெடுக்க பார்த்தார். ஆனால் அவர் அங்கே மண் லிங்கமாக இருந்ததால் ஆவி கட்டி பிடித்ததினால்தான் அங்கே இன்னும் சிவபெருமானுக்கு மார்பிலே இரண்டு வடுக்கள் இருக்கின்றன. அதை காஞ்சிபுரம் சென்றால் பாருங்கள். எந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகவில்லையோ அவர் யாராக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மனுக்கு ஊதா நிற புடவை சாற்றி ஒரு கரும்பு, ஒரு படி நெல், சிகப்பு தாமரைப்பூ ஐந்து, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், வெத்தலை பாக்கு, பழம் முதலியவைகளை வைத்து மனதார அந்த தெய்வத்திற்கு வேண்டி ஒரு நெய் தீபம் ஏற்றி விவாக பிராப்தி நமக என்று சொல்லி அங்கே ஒரு சங்கல்பம் செய்து அர்ச்சனை செய்தீர்களானால் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் உடனடியாக நடக்கும். இந்த விவாகம் நடந்த பின் நாம் என்ன செய்வது? இந்த தெய்வத்தால் தானே விவாகம் நடந்தது என்று நினைத்தால் அங்கே சென்று பொங்கல் வைத்துவிட்டு அந்த பொங்கல் பானையை அந்த கோயிலில் கொடுத்து விட்டு வந்து விட வேண்டும், புது பானை வாங்கி. அப்பொழுதுதான் அந்த செம்பு பித்தளை போன்ற பொருள்கள் அந்த இறைவன் தேவிக்கு சேர்ந்து தேவியினுடைய குற்றம் நீங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.